Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரு அடி ஒரு படி. மாமனார் சொன்னதை கேட்டு இந்த மருமகன் செஞ்ச வேலையில் எப்படியோ பெரிய பிரச்சனை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிருச்சு. என்ன கதை கேட்போமா? ஒரு அடி ஒரு படி. இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு என்றார் பாலகுரு. எதிரில் இருந்த மகளையும் மருமகனையும் பார்த்தபடி, சொல்லுங்க மாமா என்றான் ஜெயவேல். என்ன சொல்ல போறீங்க என்பது போல் அப்பாவை பார்த்தாள் திலகா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமுறை சங்கரை நேரில் பார்த்து பேசுங்க என்றார். சீறினாள் திலகா. இதை சொல்லத்தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா? விட்டால் அவங்க காலில் விழுந்து கும்பிட சொல்லுவீங்க போலிருக்கே. மானங்கெட்ட காரியத்தை பண்ணிதான் நாங்க வீட்டை கட்டணும்னு இல்லை. திலகா, கொஞ்சம் பொறுமையா இரு, அப்பா பேசிட்டு இருக்காருல்ல, அவர் பேச்சைத்தான் சொல்லுங்க. தெருவில் போறவன் வேணும்னே அடிச்சாலும் திருப்பி அடிக்க திராணி இல்லாம தெரியாம அடிச்சிட்டான்னு சமாதானம் பண்ணிக்கிறவர். நான் இப்படி சொல்றதுக்காக அப்பா கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்லை, எங்களையும் அது போல இருக்க சொல்லாதீங்க. பாலகுரு நகைத்தார். சின்ன வயசுல இருந்தே நீ இப்படிதாமா, கோபமும் ஒரு குணம்தான். ஆனால் எல்லா இடத்திலும் அது செல்லுபடியாகுமா? வீடுங்கிறது வாழ்நாள் கனவு. இது இல்லாவிட்டால் இன்னொன்னுன்னு அலட்சியப்படுத்துறதுக்கு நாம் ஒன்றும் வசதியானவங்க இல்லை. மனை வாங்கவே 5 வருஷம் ஆச்சு. வீடு கட்ட துவங்க இன்னும் 5 வருஷம் ஆக 10 வருஷ உழைப்பு பாதியில நின்றுடுச்சு. எப்படியாவது வீட்டை முழுமையாக கட்டி குடியேறினால்தான் அடுத்த 20 வருஷத்துல லோன் அடைஞ்சு ரிட்டையர்மெண்ட் காலத்துல சொந்தமாக ஒரு வீடுன்னு நிம்மதியாக இருக்கலாம். இல்லைனா கடைசி காலம் வரைக்கும் என்னை போல வாடகை வீடே கதின்னு ஆயிடும். அப்படியெல்லாம் விற்ற மாட்டோம். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திட மாட்டோம். அப்பாவை கொஞ்சம் பேச விடு திலகா. விவகாரம் கைமீறி போயிடுச்சு. எதிரி கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்க போறான்னு சொல்றீங்க. அப்படி நடந்துட்டால் வழக்கு விசாரணையாகி தீர்ப்பு வர்றதுக்கு வருஷ கணக்கில் ஆகும். அப்பவும் நமக்கு சாதகமா வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு நம்ம பக்கம் இருக்கு. அவங்க மனையில அஸ்திவாரம் எழுப்பிட்டோம். கண்ணை மூடிக்கிட்டு இடிக்க சொல்லி தீர்ப்பு எழுதிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கோர்ட்டுக்கு போக தெரியுமா? அந்த சங்கரும் அவர் மனைவியும் எங்களை தகாத வார்த்தையெல்லாம் பேசி அவமானப்படுத்தி இருக்காங்க. அவங்க தம்பி எங்களை கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்கான். இந்த தெருவே வேடிக்கை பார்க்க வீடேறி சண்டை போட்டாங்க. நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே வைக்க எவ்வளவு நேரமாகும்? விவகாரம் மேலும் மேலும் சிக்கலாக்கிக்கணுமா? ஆகட்டும், 2ல 1 பார்க்கிறோம். வீடு இல்லாவிட்டால் போகுது. உங்களைப் போல கடைசி வரை வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு போறோம். உயிரா போயிடும் என்றாள் திலகா விடாப்பிடியாய். மாமனாரை வழியனுப்ப வந்த ஜெயவேல், திலகா அப்படி பேசியிருக்க கூடாதுதான். ஆனால் நடந்த விஷயம் அது போல. எனக்கே பொல்லாத கோபம்தான். சங்கருக்காக நான் நிறைய செய்திருக்கேன். வீட்டில் வச்சு சோறு போட்டு ஆதரிச்சிருக்கேன். அவன் கல்யாணத்துக்கு உதவி பண்ணியிருக்கேன். நான் மனை வாங்கும்போது அவனுக்கும் பக்கத்து மனை வாங்க நான் தான் உதவினேன். ஒரு சகோதரன் கூட இப்படி செய்ய மாட்டான்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் உருகி உருகி பேசுவாங்க. அவங்க இடம் மாற்றலாகி திண்டிவனம் போயிட்டாலும் மாசம் ஒரு முறையாவது எங்களை பார்க்க அவங்க வருவதும் அவங்களை பார்க்க நாங்கள் போவதுமாக தான் இருந்தோம் என்றபடி சைக்கிள் உருட்டினான். எல்லாம் எனக்கும் தெரியும் மாப்பிள, நானும் பார்த்திருக்கேன். வீடு கட்டுவதற்கு முன் சங்கருக்கு தெரியப்படுத்தினேன். அவனும் சந்தோஷப்பட்டான். அஸ்திவாரம் போடும்போது மேஸ்திரி கவனக்குறைவா ஒரு அடி தள்ளி நூல் கட்டினார் போல. வேலை ஆரம்பித்த பிறகுதான் விஷயம் தெரிஞ்சது. சங்கர் மனைதானே, பிரச்சனை வராது, அடுத்த முறை பார்க்கும்போது சொல்லிக்கலாம்னு இருந்தேன். இதற்கிடையில அவன் மச்சான் சைட்டுக்கு வந்து பார்த்தான். யார் மூலமா அவனுக்கு தகவல் போச்சோ தெரியல. அவன் தனியா வந்திருந்தாலும் பரவாயில்லை. சண்டைக்கு வந்தவன் போல வேறு ரெண்டு பேரை துணைக்கு கூட்டி வந்து மனையை அளவு போட்டு வேலையை ஸ்டாப் பண்ணுங்க, கேட்க ஆள் இல்லைன்னு ஆக்கிரமிப்பு பண்றீங்களா, ஆச்சா போச்சான்னு சத்தம் போடவே எனக்கும் கோபம் வந்தது. கூச்சல் போடுற வேலை இங்கே வச்சுக்காத, வேணும்னு செய்யல, தவறுதலா நடந்துட்டது. உன் மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ இங்கிருந்து நடையை கட்டுன்னு சொன்னேன். அவன் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கவே இது நான் வாங்கி கொடுத்த இடம், மொத்த இடத்தையும் வளைச்சு கட்டினால் கூட உங்க அக்காவும் மாப்பிள்ளையும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ அனாவசியமா வம்பு பண்ண நினைச்சா பதிலுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்னு சொன்னேன். நடந்தது என்னன்னு உடனே சங்கருக்கு ஃபோன்ல தெரிவிச்சேன். சங்கரும் பரவாயில்ல கட்டிக்கங்க, நான் யாரையும் அனுப்பல, எனக்கு தெரியாம மச்சான் ரவி ஏன் அங்கே வந்தான், நான் விசாரிக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் என்ன நடந்ததோ மறுநாளே எனக்கு ஃபோன் பண்ணி அஸ்திவாரத்தை தள்ளி போட்டுக்க ஜெயவேல், என் மனையில கட்டாதேன் நான், பேஸ்மெண்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ மாத்தணும்னா சிரமம், நீ வந்து இடத்தை ஒரு முறை பாரு, ஒரு அடிதான் நகர்த்தி கட்டினேன், இதனால நீ வீடு கட்டும்போது பிரச்சனை வராதுன்னு சொன்னேன். நேர்ல வர முடியாது, எனக்கு நேரமில்லை, நீ மேற்கொண்டு என் மனையில வேலை செய்யாத நான். துணியே ஒரு மாதிரி இருந்தது. வேலை நிறுத்த முடியாது, வட்டிக்கு பணம் வாங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கு. வேணும்னா உன் இடத்துக்கு இன்னைய ரேட் என்னமோ அதை கணக்கு பண்ணி பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னேன். டொக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் பல முறை முயற்சி பண்ணியும் என்கிட்ட அவன் பேசல. நேர்ல போய் பார்ப்போம், விளக்கி சொல்லி புரிய வைப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டு வாசல்ல போலீஸ் வந்து இறங்குது. அடுத்தவங்க மனைய ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க விசாரிக்கணும்னு. போனால் அங்கே குடும்பத்தோட உட்கார்ந்துருக்கான் சங்கர். என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நேரா வீட்டுக்கு வந்திருந்தால் பிரச்சனையை பேசி தீர்த்திருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு கேட்டேன். என் தம்பியை எப்படி நடத்துனீங்கன்னு தெரியும், அவனை மிரட்டி அனுப்பி இருக்கீங்க, நேர்ல வந்திருந்தால் எங்களுக்கும் அந்த கதிதான், என்னமோ நிலத்தை எங்களுக்கு இலவசமா வாங்கி கொடுத்தவர் மாதிரி பேசியிருக்கீங்க, மொத்த இடத்தையும் வளைச்சு கட்டினாலும் கேட்க முடியாதுன்னு பதில் சொல்லியிருக்கீங்க, என் கணவர்கிட்டையும் அதே பதிலை சொல்லியிருக்கீங்க. உங்க அடாவடி வேலைக்கு பணிஞ்சு போக நாங்கள் ஒன்றும் இழிச்ச வாங்கில்ல, வேணும்னு கேட்டிருந்தா 4 அடி நிலம் கூட இனாமா கொடுத்திருப்போம், இல்லைன்னு வர்றவங்களுக்கு தாராளமா பிச்சை போடுறவங்க நாங்கன்னு சங்கரோட மனைவி அனாவசியமா பேசவும் திலகாவும் 2 வார்த்தை பேச வேண்டி வந்தது.
போலீஸ்காரங்க பரிச்சயமானவங்க, என்னை பற்றி தெரியும். அதனால அவர் ரிப்போர்ட்டை பதிவு பண்ணாம ரெண்டு பேரும் பேசி சமாதானமாக போங்கன்னு அனுப்பிட்டாங்க. போலீஸ் வரை போயும் ஒன்றும் பண்ண முடியலங்கிற ஆத்திரம். வீடேறி வந்து சண்டை போட்டுட்டு போனாங்க. அப்போ நான் நினச்சிருந்தால் அதே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களை உள்ளே வச்சிருக்க முடியும். போகட்டும், கொஞ்ச நாளில் சரியாகும்னு இருந்தேன். இப்போ கோர்ட்டுக்கு போகிறேங்கிறாங்க. திலகாவுக்கு மட்டும் இல்லை மாமா, எனக்குமே ரொம்ப ஆத்திரம்தான் என்று வழிநெடுக சொல்லி கொண்டு வந்தான் ஜெயவேல். பஸ் நிறுத்தம் நெருங்கியது. மருமகனை பார்த்தார் பாலகுரு. நடந்ததெல்லாம் எனக்கும் நல்லாவே தெரியும். பெரிய அளவில் தவறு நடக்கல. ஆரம்பத்திலேயே முறையா பேசி சரி பண்ணியிருக்கலாம். பிறகு பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் இடைவெளி விட்டது பிசகு. மச்சான் மூலமா விஷயம் வேற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆயிரம் தான் சங்கர் உங்கள் நண்பரா இருந்தாலும் தன் குடும்பம் சொல்றதை தானே அவர் கேட்பார். அவர்கள் சொல்லுக்கு தானே முக்கியத்துவம் தருவார். இருந்தாலும் அவரும் நிதானம் இல்லாமல் போலீஸ் வரை போயிருக்க கூடாது. அவரே போயிருப்பார்னு சொல்ல முடியாது. மனைவி மைத்துனனின் நிர்பந்தமாகவும் இருக்கலாம். நடந்தது நடந்து போச்சு. பாதிக்கப்பட்டிருக்கிறது நாம, நஷ்டப்பட்டிருக்கிறது நாம. மேலும் நஷ்டப்படாம பார்த்துக்கணும்னா இறங்கி போறதுல தப்பில்லை. அதுக்காக மன்றாடணும் அடிபணியணும்னு இல்லை. ரெண்டு பேரும் புதுசு இல்லை, வருஷ கணக்காக பழகி இருக்கீங்க. உங்க மனசுல சங்கரை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். சங்கர் மனசுலையும் ஒரு ஓரம் இப்படி ஆயிடுச்சேன்னு சங்கடம் இருக்கும். நேருக்கு நேர் சந்திச்சுக்கிட்டால் நிதானமா பேசினால் சிக்கல் தீர வாய்ப்பிருக்கும். நாம ஒரு படி இறங்கி வந்தால் எதிரியும் ஒரு படி இறங்கி வராமலா போவான். எனக்கும் அப்படி ஒரு எண்ணம் தான் மாமா. என்ன பேசினாலும் சங்கர் அப்படி ஒன்றும் முரடனில்லை, ஒப்புக்குவான்னு தான் தோணுது. ஒருவேளை அவன் இறங்கி வரலன்னா திலகா சொன்னது போல ரெண்டில் ஒன்று பார்க்கலாம். அதற்கு முன் நான் சொன்னது போல நீங்கள் மட்டுமாவது அந்த சங்கரிடம் பேசி பாருங்க என்று பஸ் ஏறினார். வீடு திரும்பும் முன் வீடு கட்டும் இடத்துக்கு ஒரு நடை சென்று பார்த்தான் ஜெயவேல். கட்டடம் பாதியில் நின்றது பரிதாபமாக. வாங்கி போட்ட கல் மணல் உள்ளிட்ட கட்டட ஜாமான்கள் பாழாகி கொண்டிருக்கிறது. வெறும் மனையா இருந்திருந்தாலாவது நல்ல விலை போகும். இப்படி அரைகுறை கட்டடமா நின்னால் விற்க முடியாது. வாங்குறவன் யோசிப்பான். வழியாய் போன ஆள் கவலையை தூவிவிட்டு போக ஜெயவேலு ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். மனைவியிடம் ஆபீஸுக்கு போவதாக சொல்லிவிட்டு திண்டிவனத்துக்கு பஸ் பிடித்தான். சங்கர் வேலை பார்க்கும் ஆபீஸுக்கு போனான் ஜெயவேல். சங்கர் எதிர்பார்க்கவில்லை. முகம் திருப்பிக் கொண்டான். ஜெயவேல் தன்னை நிதானப்படுத்தி கொண்டான். சாரி சங்கர், எல்லாம் என் தவறுதான். நான் ஆரம்பத்தில் கவனமாய் இருந்திருக்கணும். எப்படியோ தவறு நேர்ந்துருச்சு. அதையாவது உடனே தெரியப்படுத்தி இருக்கணும். பல நாள் பழகிய உரிமையிலும் நீ மறுக்கவா போறங்கிற அசட்டு நம்பிக்கையிலும் சும்மா இருக்க போய் நிறைய சிக்கல். நடக்கக்கூடாது நடந்து போச்சு. இனியும் நடக்கும் போலிருக்கு. கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை வளர்ந்துக்கிட்டு போறதை நான் விரும்பல. ரெண்டு பேருக்குமே அது பிரச்சனைனாலும் எனக்கு ரொம்ப நஷ்டமும் கஷ்டமும் உண்டாகும். அதான் நேர்ல பார்த்து கடைசியா ஒன்று கேட்கலாம்னு வந்தேன். சங்கர் திரும்பினான். என்ன கேட்கணும்? எனக்கு அந்த ஒரு அடி நிலத்தை விட்டு கொடுத்து உதவக்கூடாதா என்று ஜெயவேல் தயவாய் கேட்க, சரி அப்படிதான் ஆகட்டும் என்றான் சங்கரும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக சொந்தக்காரங்களுக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகளை விட நண்பர்களுக்குள்ள அந்த அளவுக்கு பிரச்சனைங்க வராது. ஏன்னா நண்பர்களை நம்ம முழுசாக நம்புவோம், ரொம்பவே நம்பிக்கையும் வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக பிரச்சனை அவங்க குடும்பத்தார் தான் ஏற்படுத்தி இருப்பாங்க. அந்த மாமனார் சொன்ன மாதிரி நேரில் போய் பார்த்தது ரொம்பவே நல்லதாக போச்சு. கண்டிப்பாக நண்பர்கள், அதுவும் ரொம்ப காலம் பழகிய நண்பர்கள் மனசு விட்டு பேசிட்டா எந்த பிரச்சனையும் சுலபமாயிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.